Subscribe touch பண்ணுங்க. Silver jubilee 25th new year, happy new year, happy happy new year. எல்லாரும் வெளிநாட்டில் இருக்க பிள்ளைங்க, உள்நாட்டில் இருக்க பிள்ளைங்க, ஆல் சப்ஸ்கிரைபர், இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்க எல்லாரும் கார்னிவல் க்ரூஸ் கப்பலுக்குள்ளே போய் நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அருமையாக இருக்குது. வித விதமான கேக்ஸ் என்ன, ஜூஸ் என்ன, வெரைட்டி ஆஃப் ஃபுட் என்ன, கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது பாருங்கள்ல. இதில் என்ன ஒரு இது ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறதுல நம்ம யாருக்கும் ஃபோன் பண்ண முடியாது, யார்கிட்டேருந்தும் ஃபோன் வராது. 5 டேஸ் கப்பலில் தான் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணணும். எங்கேயுமே லேண்டிங் எல்லாம் கிடையாது. ஒன்லி கடலுக்குள்ளே மிதந்துக்கிட்டே உள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம வெரைட்டி ஆஃப் கேம்ஸ் இருக்குது பாருங்கள். நம்ம நியூ இயர் அன்னைக்கு அப்பத்தா கூட, அப்பத்தா அன்பன் கூட வாங்க, இதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் மெய் மறந்து. நான் வந்து நாளைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் புது வருஷம் பிறந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் ஆசை ஆசையாக நினைக்கல இந்த video. Okay, happy new year, happy happy new year.